சென்னையில் உள்ள அம்பேத்கர் மணிமண்டபத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா தலைமையில் பிரபல ராப் பாடகர் தெருக்குரல் அறிவு திருமணம் நடைபெற்றது. பின்னணி பாடகராக அறிமுகமான தெருக்குரல் அறிவு ராப் பாடல்களை பாடி பிரபலமானவர். மாஸ்டர் திரைப்படத்தில் வாத்தி ரைடு, என்ஜாய் எஞ்சாமி உள்ளிட்ட பல பாடல்களை எழுதி பாடியுள்ளார். அண்மையில் கோல்டன் ஸ்பேரோ பாடலில் கூட ராப் பகுதியை பாடியிருந்தார். மேலும் பல திரைப்படங்களில் பாடல்களை எழுதியுள்ளார். இது மட்டுமின்றி சுயாதீன பாடல்களால் சமூக வலைதளங்களில் பரிச்சயமான இவர் தனது நீண்ட நாள் காதலியான கல்பனா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமண விழாவில் இசையமைப்பாளர் இளையராஜா உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவனும் தம்பதிக்கு வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக பேசிய பாடகர் அறிவு, பெரியாரின் சட்டத்தின் வழியாக சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டதாக தெரிவித்தார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் நடிகர் செந்தில் தனது மனைவியுடன் வந்து சாமி தரிசனம் செய்தார். போலீஸ் பாதுகாப்புடன் கோயிலுக்குள் அழைத்து வரப்பட்ட நிலையில் நடிகர் செந்தில் ராமநாத சுவாமி பர்வத வர்தினி அம்மனை மனமுருகி வழிபட்டார். பக்தர்கள் அவருடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.